Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நிறைய சப்ஸ்கிரைபர், கஸ்டமர் எல்லாமே நம்ம சேனலுக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நியூவாக பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அழகான எல்லோவில் அந்த ரெட் காம்பினேஷன் பாந்தினி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு இது டர்ட்டி சாண்டலும் இல்லாம, சாண்டலும் இல்லாம, மஸ்டர்டும் இல்லாம ஒரு கலரா இருக்கு. அழகா இருக்கு. டூபியன் சில்க் அந்த மெட்டீரியல். அதுல டர்ட்டி சாண்டல்ல நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு மஸ்டர்ட்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் கிரேப் மெட்டீரியல், கஸ்தூரி கிரேப் அந்த மெட்டீரியல் இது. டபுள் சைடு நல்ல ஒரு எல்லோல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப, அது குட்டி குட்டி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்ப வேற லெவல்ல இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு wooden brown parrot green combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கோலங்கள் டிசைன் மாதிரி இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் கிரீன், டார்க் கிரீன், நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன்ல பாட்டில் கிரீன் வரப்ப அழகா இருக்குல்ல? ஷிபோரி ஸ்டைல். இந்த பீஸ் டெய்லி பண்டல்ல வந்துகிட்டே தான் இருக்கு, புக் ஆகிட்டே தான் இருக்கு. நிறைய பயங்கர டிமாண்டா தான் போய்கிட்டு இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்கலாம். நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் அந்த மெட்டீரியல். பல்லும் இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ரெட்ல நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து ஹெவி பிராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் சாண்டல், டபுள் சைடு நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல பார்டர், கஸ்தூரி கிரேப் அந்த மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெகுலராக நீங்கள் இப்போ புக் பண்ணுற எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆன மேங்கோ எல்லோ, நல்ல குட்டி குட்டி பூ டிசைன், ஆல் ஓவர் டிசைனாக வரப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட price one fifty only. Red நல்ல ஒரு ரெட் பாந்தினிக்கு எப்போவுமே நம்ம ஷாப்ல தனி டிமாண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. எல்லோல நல்ல ஒரு பின்னி double side border pattern, புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price one fifty only. Green blue combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சில்வர் ஜெரி பிராசோ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் எல்லோ, எல்லோல நல்ல ஒரு வயலட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? மோஸ்ட்லி ஜாயின் சாரியில் பிராண்டட் தான் இது. லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட், லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், சித்தார்த் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பர்பிள், அதில் நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைல் வந்து டபுள் சைட் பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு லீஃப் கிரீன், அந்த பசுமையான ஒரு கிரீன் இருக்குமே, அந்த கிரீன் பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதுல பீகாக் டிசைன் வரப்ப வேற லெவல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு எல்லோ, நல்ல ஒரு சாஃப்ட் கிரேப் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஒயின், நல்ல ஒரு soft brasso pattern, floral pattern வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price one fifty only. Brasso பேட்டர்ன்ல ப்ளூ ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ஆரஞ்சுல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டால் டிசைன் வந்து ஆல் ஓவர் டிசைனா வருது. பிளவுஸ் பிளைனா வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன்ல நல்ல ஒரு மத்தளம் டிசைன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light orange mehndi green combination செமையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பாந்தினி ஸ்டைல நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல் வரப்ப சூப்பர். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்ப வேற லெவல். இதோட price one fifty only. Orange நல்ல ஒரு பிளைன் சாரி, ஸ்டஃப் சூப்பர்பா இருக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு கிரீன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் பிளவுஸ் போட்டா செமையா இருக்கு. இதோட price one fifty only. Dark mustard sandal combination செமையா இருக்குல்ல? பார்டர்ல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், டூபியான் சில்க். இதோட price one fifty only. Red blue நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஆரஞ்சும் எல்லோவும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர் இது. டபுள் சைட் சாட்டின் பார்டர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சனா silk material, pink blue combination செமையா இருக்குல்ல? பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல எம்போசிங் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. சாண்டல்ல ரெட், நல்ல ஒரு red, sorry, maroon orange combination செமையா இருக்குல்ல? அதுல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் பார்டரா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light pink light red combination செமையா இருக்குல்ல? இதோட price one fifty only. Pink நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன்ல பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆனா ரெட் நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு கிரீன் ரெட் சாண்டல் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு புஷ்பா டூ அந்த சாரி தான். ஆனால் பார்டர்ல வந்து டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட price one fifty only. Red நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன்ல பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெஹந்தி கிரீன், அதுல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் காட்டன். இதோட price one fifty only. Blue நல்ல ஒரு soft silk cotton, double side border pattern, full saree. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு சாஃப்ட் பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு சரியான பிளட் ரெட் கலர், பயங்கர பயங்கர ஒரு appealing. Double side border pattern, floral pattern வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு peacock blue plain saree, stuff ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டுபியான் சில்க். இந்த சாரி ஏற்கனவே போட்டிருந்தோம். பயங்கரமா எல்லாருமே கேட்டிருந்தீங்க, இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக இது பழையபடி போட்டு பழையபடி வருதேன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அடுத்தடுத்து பண்டல் ஓப்பன் பண்ணுறப்ப ஒவ்வொரு சாரி ஒரு சில நேரம் வரும். அழகான டூபியான் சில்க் மெட்டீரியல், பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், வேற லெவலில் இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு என்ன க்ரீன் இது? பேரட் க்ரீனும் இல்லை, அந்த மெஹந்தி க்ரீனும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி ஒரு க்ரீன் வரும் இல்லையா, அந்த க்ரீன். அதில் பிங்க் காம்பினேஷன் வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் மெரூன் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் பார்டராக வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு டார்க் பீச் கலர், பிங்க்கும் இல்லாமல் பீச் கலரும் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த colour, double side satin border ஃப்ளாரலில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிளைன் ப்ராசோ பேட்டர்னில் பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு மெஹந்தி கிரீன் டிசைன், நல்ல ஒரு மஷ்ரூம் டிசைனாக இருக்கிறப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் பிளாக் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன்ல டாட்ஸ் வந்து ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் ஸ்டஃப் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு நேவி ப்ளூல லைட் ரெட், அந்த இதில் geometrical pattern double side border வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல், ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், நல்ல ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு கோட்டா காட்டன், ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் பார்த்தீங்களா? அப்பீலிங்காக இருக்குல்ல அந்த ரெட்? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன், நல்ல ஒரு மெஹந்தி கிரீன், ரெட் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன்ல ஃபிளாரல், நல்ல ஒரு லாங் ஃபிளாரலாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட price one fifty only. Maroon நல்ல ஒரு soft silk cotton, double side border pattern. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு ரெட், அதில் double side border pattern, soft Binny. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒயின், லைட் லாவெண்டர், அதில் நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன், அந்த சிடி மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்லேயே டிஃப்ரெண்ட்டான ஒரு pattern, double side border pattern. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், அதில் சன்ஃப்ளவர் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே பிங்க், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல பிச்வாய் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஒயின் காம்பினேஷன்ல பாந்தினி ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் கிரீன், நல்ல ஒரு சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு soft silk cotton, double side border pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் காட்டன், ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் சாக்லேட் ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்கு. சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன், பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீச் கலர் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? மார்பிள் ஸ்டஃப். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன்ல டூபியான் சில்க் மெட்டீரியல், பல்லு இந்த ஸ்டைல்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் கலரா இது மெரூனான்னு தெரியல, ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர் இது. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் இந்த ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பிரிண்டட் ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிராசோ பேட்டர்ன்ல கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு crepe material, pink green combination செமையா இருக்குல்ல? ஃப்ளாரல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆன எல்லோ ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ஆரஞ்சுல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.